தந்தை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனிவரகு இடியாப்பம். காலை டிஃபன் தாங்க.
இதில் pani varaguல ஒரு அருமையான இடியாப்பம், அதோட kolugatai.
அதுக்கு பனி வரகு ஒரு கப் எடுத்து ஊற வச்சுருந்தேங்க. ஒரு கா அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நல்லா அலம்பி ஜல்லடையில் வடிகட்டியிருக்கேன். இதை நல்லா நம்ம இடியாப்பம் மாவு மாதிரி இடியாப்பத்துக்கு மா அரிசி பண்ணுவோம் இல்லைங்களா, அரிசியை வந்து நல்லா காய வைக்கிற மாதிரி நிழலாட காய வச்சு எடுத்து மாவாக்கி இடியாப்பம் பிழியலாம். இப்போ இது இருக்கட்டும், பார்க்கலாம். பனி வரகு நல்லா உங்களுக்கு வந்து ஓரளவு அப்படியே கையில் பிடிச்சி பிடிச்சி இப்படி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஓரளவு நிழலாட தான் காய வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இடியாப்பம் மாவாக ஆக்கிடலாம். ஆக்கிட்டு எப்பவும் போல் இடியாப்பம் மாதிரி பிழிஞ்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும், பார்க்கலாம். தந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம நேற்று பதப்படுத்தி மாவை அரைச்சிட்டு வந்துட்டோம். பனி வரகு இடியாப்பம் மாவை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் எப்படி இடியாப்பம் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் இதிலேருந்து ஒரு கப் எடுத்துக்கிறேங்க. பனி வரகு இடியாப்பம் மாவுலேருந்து ஒரு கப் எடுத்துக்கிறேன். நான் இந்த ஒரு கப்பு தான் நான் போட்டேன், அதே ஒரு கப் தான் இருக்குது. இது ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் கால் கப்பு பச்சரிசி மாவு, மொத்தம் ஒன்றே கால் கப்பு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு போட்டிருக்கேன். மாவை நல்லா அந்த ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். மாவு சூடு ஏறினா போதும். இது சூடு வரலை, சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வறுத்து கொடுக்கலாம். மாவு சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். நம்ம இந்த கப்பால் தான் அரிசி மாவு எடுத்தோம். அதுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு, இன்னும் ஒரு கால் பச்சரிசி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கால் இது, மொத்தம் ரெண்டே கால் கப்பு தண்ணி போட்டிருக்கேன். இப்போது இதுலேயே நம்ம எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதித்து வரட்டும். பச்சரிசி மாவு இல்லாமையும் செய்யலாம். பச்சரிசி கலந்து செய்யும்போது நமக்கு வித்தியாசம் தெரியாது. அதுக்காக தான் நான் கால் கப்பு பச்சரிசி மாவு கலந்து, வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ப்ளெயினாகவே இதிலே செஞ்சுக்கோங்க, நல்லா தான் இருக்கும். அதுவும் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த மாவு யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா இது கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மாவு கொட்டிடலாம்.
கெட்டி ஆயிடுச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க, கரெக்டாக வந்துடும். அது கட்டி கட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக வந்துடும். நான் அடுப்பை சிம் பண்ணிக்கிறேன். இதே மாவில் கூழ், kolugatai எல்லாமே செய்யலாம். இது நான் பண்ணது பனிவரகு. நீங்கள் குதிரைவாலி, சாமை இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் பண்ணலாம். என்கிட்ட எல்லா மாவும் இருக்குது. நல்லா உருண்டு திரண்டு வரணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த கிளற பக்குவம் தாங்க முக்கியம். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம பச்சரிசி இதுக்கு கலக்கிறோமோ, பச்சரிசி மாவு ildyappam கிளறோமோ அதே மெத்தடு தான் இதுக்கும். பாருங்கள், கட்டியே இல்லாமல் வந்திருக்கு. நம்ம கையில் தொட்டு பார்த்தா ஒட்டாமல் வரணும். இன்னும் லைட்டாக ஒட்டுது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அதில் புழுங்கட்டும். இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எஸ், எப்போவுமே நம்ம பண்ணுற மாதிரி தாங்க. எண்ணெய் தடவிட்டு நல்லா கொஞ்சம் சூடு இருக்குது, பயங்கர சூடு. இட்லி கொப்பரையில் இது தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன்.
நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைச்சுக்கோங்க. சூடு இருக்குது. இப்போது மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போது நம்ம இடியாப்பம் பிழிய ஆரம்பிச்சிடலாம். இதில் pani வரகுல ஒரு அருமையான இடியாப்பம், அதோட kolugatai. நான் இதை ஆன்லைனில் வாங்கின இடியாப்ப குழலுங்க, வேஸ்ட்டு சாச்சு. இது ரொம்ப மோசங்க இந்த இது. பாருங்க, அங்கே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணி கொதித்த பிறகு தான் நீங்கள் அடுப்பில் ஏற்றணும். தண்ணி கொதிச்சோன்னு அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பம் ரெடியாக எடுத்து ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனாலும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூ போல் பஞ்சு போல் சூப்பராக இடியாப்பம் ரெடியாக எடுத்து அடுத்த பேட்சும் ஊற்றியாச்சு. நல்லா விழும்போதே தெரியும் பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குது. அடுத்த பேட்ச் அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுக்கட்டையும் வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாவு இருந்தது, அதில் kolugatai போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா சூப்பராக இடியாப்பமும் கொழுக்கட்டையும் ரெடியாக எடுத்து பாருங்கள். kolugatai தொட்டாலே போதுங்க, அப்படியே வெண்ணெய் போல் வழுக்கிட்டு போகும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இடியாப்பம் வச்சு உங்களுக்கு மேலே தேங்காய் பால் இல்லாட்டினா சர்க்கரையும் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இது மேலே தேங்காய் துருவல், உங்களுக்கு வேணும்னா தேங்காய் பால். அதோடு மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே சர்க்கரையை தூவிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இதில் அருமையான பனி வரகுல ஒரு இடியாப்பமும் அதுக்கு தொட்டுக்க பன்னீர் குழம்பும் கொழுக்கட்டையும் சூப்பரான காம்பினேஷனுங்க. இந்த பன்னீர் குழம்பு மேலே வந்து தேங்காவும் சர்க்கரையும் போட்டிருக்கேன் பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வெயிட் நல்லா லாஸ் ஆகுங்க. இதில் இதெல்லாம் புதுசு கிடையாது, அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க யூஸ் பண்ணது தான். நன்றி, வணக்கம். இதில் பனி வரகுல ஒரு அருமையான ildyappam, அதோட kolugatai.